நிறைய கேக் பண்ணி சாப்பிட்ருப்போங்க. நம்ம வந்துட்டு எப்போ வந்து நம்ம ஒரு மில்லட்ஸில் ஒரு கேக்கோ இல்லை வந்து நம்மளோட ஃபுட்டை வந்து மில்லட்ஸில் சேர்த்துக்கிறோமோ, ஸோ அது வந்து நமக்கு வந்து ஒரு திருப்தி கொடுக்கும். அந்த மாதிரி தான் அந்த கேக்கை வந்து நம்ம சாப்பிடும்போது எங்களுக்கு ஃபீல் ஆச்சுங்க. நாங்கள் இன்றைக்கி கோதுமை மாவு, ராகி மாவு இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தாங்க ஒரு குட்டி குட்டியாக கப் கேக்ஸ் மாதிரி ரெடி பண்ணாங்க.
இது
இந்த கேக்கை யார் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க, எப்போ பண்ணோம், இது எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க.
இந்த
ஒரு இதை வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. அது என்னதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஹஸ்பண்ட் தாங்க இன்னைக்கு சமையலே பண்ணாங்க. சமையல் அப்படின்னா ஸ்வீட்டாக ஆரம்பிக்கலாம் சொல்லிட்டு அவங்களே பிளான் பண்ணி நியூ இயர் அன்னைக்கு பண்ண கேக் ரெசிபி தாங்க இது.
அப்படின்னு
ஸோ நான் வந்து கிராசரி வாங்கலான்னு சொல்லிட்டு காய்கறி கடைக்கு போயிருந்தேன். நான் வரதுக்கு முன்னாடி சர்ப்ரைஸாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ மச் எக்ஸைட்டடாக இருந்தது. அதுவும் ஒரு கேக்கை வந்து இவ்வளோ ஹெல்த்தியாக பண்ணலாமா அப்படின்னு நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். பட் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில்ல. அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ யம்மியாகவும் இருந்தது. பசங்களுமே விரும்பி சாப்பிட்டாங்கங்க. ஹஸ்பண்ட் வந்து நல்லாவே சமைப்பாங்கங்க. பட் ஆனால் நான் விடுறதில்ல. சரி இப்போ தான் பேக் அகைன் சமைக்கலான்னு சொல்லி எடுக்கும்போது ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்குமே நியூ இயர் அன்னைக்கு பயங்கர கிராவிங்காக இருந்தது. ஸோ அதனால் ராகி மில்லட் வச்சு ஒரு சாக்லேட் கேக் மாதிரி தாங்க பண்ணியிருந்தாங்க. என்னெல்லாம் ஆட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்க்ரீடியன்ஸ்லாம் சொல்கிறேன். வீட்லேயே நம்ம ஈஸியாகவே பண்ணிடலாங்க. இட்லி குக்கரில் கூட இதை ட்ரை பண்ணலாம். நான் ரெண்டுமே சேர்த்து சொல்கிறேன் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
மெயினா
முட்டையும் மைதாவும் இல்லாமலே பண்ணலாங்க இந்த கேக்கு. பாத்திரத்தில் சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறமா கொக்கோ பவுடர், கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இதோட நெய் இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. 2லேருந்து 3 நிமிஷம் வந்து லைட்டாக கொதிக்க விடணும். ஏன்னா எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரதுக்காக. கொஞ்ச நேரம் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா எல்லாமே சேர்ந்து ஒன்று சேர மிக்ஸ் ஆகணும். அதுக்காக.
இந்த
கேக்கில் ரொம்ப இம்பார்ட்டண்டான இன்னொன்று என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நோ ரிஃபைன் சுகருங்க. நம்ம ஜீனியோ எதுவுமே யூஸ் பண்ணல. அதனால நம்ம வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒன்று கூட கொஞ்சம் சாப்பிடலாம் ஹெல்த்தியாக. அது மட்டும் இல்லாமல் மில்லட்லேயும் ஆட் பண்ணியிருக்கிறனால டேஸ்ட்டாகவுமே இருக்குங்க. இதை நம்ம இட்லி தட்டுலையும் பண்ணலாம். இதே மாதிரி ப்ராசஸில் நார்மலாக இட்லி எப்படி ஊற்றுறோமோ அந்த தட்டுலேயே ஊற்றி வச்சும் பண்ணலாங்க. எல்லாம் ஒன்று சேர கரைஞ்சி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீரில் பேக்கிங் சோடா சேர்த்து இதுக்குள்ளே ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இது எல்லாமே நார்மலாக ஹேண்ட் ப்ராசஸ்லேயே பண்ணிடலாம். இதுக்குன்னு மிக்சர் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற தயிர் தாங்க எடுத்துக்கிட்டோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிட்டாலே போதும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக தான். இது எல்லாமே சூடாக இருக்குல்லங்க, அதிலே போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணுங்க.
நம்ம வந்து ஸ்பூன் இல்லைனா ஃபோக் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற பேக்கிங் பவுடர் தான் ஒரு டீஸ்பூன் போல் எடுத்துக்கிட்டேங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே ஹஸ்பண்ட் தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. நான் ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு பேக் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன், அவங்களோட ஸ்டெப்ஸ் எந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எப்படிங்க? எனக்கு பொதுவாகவே சாக்லேட் கேக் பிடிக்காது, ஒயிட் கேக்கு தான் பிடிக்கும். இல்லை எனக்கு ஒயிட் கேக்கும் பிடிக்காது, ரோல் கேக் வெனிலா ஃப்ளேவர் இல்லை பைனாப்பிள் ஃப்ளேவர் அந்த மாதிரி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களாங்க? எனக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஸ்பாஞ்சி கேக் தான் பிடிக்கும். பட் இது வந்து ராகி மில்லட்டில் பண்ணுறதுனால சாப்பிட்றதுக்கு நானும் ஸோ மச் எக்ஸைட்டடாக தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு இது சர்ப்ரைஸாக இருந்தாலுமே ஹஸ்பண்ட் வந்து நான் கிராசரிஸ் வாங்கிட்டு வந்தோடனே நான் கேக் பண்ணியிருக்கேன்னு சொன்னதும் நான் உள்ளே வரேன், கரெக்டாக அவங்க அவன்லேருந்து எடுக்கிறாங்கங்க. ஸோ எனக்கு பார்த்தோன்னே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. சாப்பிடும்போது எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவோட எண்டில்.
கொஞ்சமாக
கோதுமை மாவு, கொஞ்சமாக ராகி மாவு, இதை ரெண்டையுமே நம்ம இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க மிக்சரோட சேர்த்து இந்த கேழ்வரகுல கூல் பண்ணி சாப்பிட்டாலே அவ்வளோ மணமாக இருக்குங்க. அதில் கேக் அப்படின்னா சொல்லவா வேணும், அவ்வளோ டேஸ்டாகவே இருந்தது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தாங்க மிக்ஸ் பண்ணணும். மொத்தமாக போட்டுட்டு அப்புறமா மிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் பபிள்ஸ் உள்ளே இறங்கிடுச்சுன்னா கேக்கில் வந்து அவ்வளோ சாஃப்ட்னஸ் வந்து கொடுக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கோதுமை மாவை பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ராகி மாவை கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் பீட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சலிச்சு கூட எடுத்துக்கோங்கங்க. நான் வந்து கடையில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து அவ்வளோ சாஃப்டாகவே இருக்கும் சப்பாத்திலாம் பண்ணும்போது. அதனால தாங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணலைன்னு சொன்னாங்க. பொதுவாக கேக்கெல்லாம் பண்ணும்போது சலிச்சு எடுத்துக்கிறது நமக்கு இன்னுமே கேக் வந்து சாஃப்டாக கொடுக்கவே செய்யுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கிளறிட்டு இருக்காங்க. ஸோ அதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே அந்த கொக்கோ பட்டர் அப்புறமா பட்டர் இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, வெண்ணெய் எல்லாமே சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகி அதோட மிக்ஸ் பண்ணும்போதே நம்மளுக்கு அவ்வளோ ஸ்மெல்லியாக இருக்கும். 2 நாளைக்கு முன்னாடியே ஹஸ்பண்ட் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஹோல் ஃபுட்டில் தான் சாக்கோ சிப்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க கேக் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி எங்கள் வீட்டில் வந்து கப் கேக் ட்ரே வந்து இல்லை. ஸோ தம்பி வந்து இப்போ பசங்க பெரிய பசங்களாக ஆகுறனால ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணிப்பாங்க போல் ஸ்கூலில், எங்கள் வீட்டில் கேக் பண்ணுறாங்க, உங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்க நியூ இயருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தம்பி சொல்லிகிட்டே இருந்தான் கப் கேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கப் கேக் ட்ரே, அதுக்கப்புறமா அதுக்கு கீழே வைக்கிறதுக்கு அந்த பேப்பர், அதுக்கப்புறம் சாக்கோ சிப்ஸ் இதெல்லாமே போய் ஹோல் ஃபுட்டில் தாங்க ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க நேற்று. உங்ககிட்ட பீட்டர் இருந்ததுன்னா பீட்டரை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணுங்க, அது இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஹஸ்பண்ட் வந்து நார்மலாக நம்ம முட்டை அடிப்போம்லங்க, அந்த பீட்டரை வச்சு தாங்க மிக்ஸ் பண்ணாங்க. ஸோ இதுதான் நாங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்து எனக்கு வந்து நட்ஸ் எல்லாம் போட்டு கேக் பண்ணி சாப்பிடணும்னு ஆசை.
ட்ரே
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கப் கேக் வந்து நாங்கள் வீட்டில் பண்ணுறது. நார்மலாக பெரிய கேக் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. கப் கேக் வந்து ட்ரே இல்லாதனால நான் பண்ணதே கிடையாது. நம்ம இட்லி தட்டில் பண்ணுறோம் ஸ்டீமரில் அப்படிங்கிறப்ப நார்மலாக நம்ம இட்லி ஊற்ற முன்னாடி நிறைய பேர் எண்ணெய் தடவுவாங்க, அப்படி இல்லைன்னா பட்டர் தடவுவாங்க. ஸோ இல்லைன்னா நெய் கூட லைட்டாக தடவுவாங்க அந்த தட்டில். ஸோ அந்த மாதிரியும் பண்ணி நம்ம இப்போ பண்ணி வச்சுருக்க சேம் மிக்சர் ப்ராசஸ் அப்படியே ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிவிட்டு, ஸோ இல்லை சில நேரம் நமக்கு மிக்சர் வீட்டில் இல்லைன்னா நம்ம வந்து மிக்சியில் கூட எல்லாமே சேர்த்து போட்டு நல்லா ஒரு அடி அடிச்சிடலாங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மிக்சரை வந்து இட்லி ஊற்றுற பதத்துக்கு கரண்டியை வச்சு ஊற்றிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டேஸ்ட்டுக்கு நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு டார்க் சாக்லேட் இல்லைன்னா டெய்ரி மில்க் இருக்குல்லங்க, அதை கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி கொஞ்சம் சென்டரில் போட்டுட்டு நம்ம இட்லி தட்டில் நார்மலாக அவிக்கிற மாதிரி 10 மினிட்ஸ் இட்லி அவிக்கிற டைமிங்க்கு அவிச்சிட்டு எடுத்தோன்னா கேக் வந்து அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். இது வந்து நம்ம வந்துட்டு மைதா மாவில் பண்ணலை, அதனால நமக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது இட்லி தட்டில் அவிக்கும் போது. இப்போ மிக்ஸ் பண்ணும்போது கடைசியாக உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக பாலை ஆட் பண்ணிக்கலாங்க. பால் அப்படி இல்லைன்னா வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்டு, இல்லைனா உங்ககிட்ட வேறு ஏதாவது ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேக்குக்குரிய ஃப்ளேவர் எக்ஸ்ட்ராக்ட் ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் எதுவுமே ஆட் பண்ணல, எங்களுக்கு கோகோ பட்டர் அந்த சாக்லேட் ஃப்ளேவரே போதுங்கிறனால. இங்கே வந்த புதுசுலலாம் நான் வந்து அவன்லாம் நான் பார்த்ததே கிடையாதுங்க. இந்தியாவில் இருக்கும்போது எனக்கு அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது. அமெரிக்கா வந்த புதுசில் எங்கள் வீட்டில் வந்து அவன் இருந்தது, நாங்கள் இருந்த வாடகை வீட்டில். அப்போ வந்துட்டு அது அவனை வந்து இருக்குது அப்படின்னா நம்ம ஏதாவது யூஸ் பண்ணணும்ல. ஸோ அப்போ நான் வந்து கேக் பண்ணலான்னு சொல்லிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைம் ரொம்ப கிராவிங்காக இருந்தது, கேக் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்ததா நானாக எனக்கு தெரிஞ்ச ஸ்டெப்ஸ் எல்லாமே மிக்சிலேயே பிளெண்ட் பண்ணி எல்லாத்தையும் போட்டு அப்படியே அவனில் வச்சு சாப்பிட்டேங்க. அதான் நான் ஃபர்ஸ்ட்டு டைம் ப்ரெக்னென்சி டைமில் பண்ண முதல் கேக்கு என்னோடய லைஃப்லேயே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கேக் வந்து இவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து மசாலா இதெல்லாம் போட்டு சமைச்சு பண்ணுறது தான் கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். பேக்கிங் is easy அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்துட்டு அப்போ மொதல் ஸ்டார்ட் பண்ணும்போது தோணுச்சுங்க. ஹஸ்பண்ட் வந்து கப் கேக்கில் மேலே வரைக்கும் ஃபில் பண்ணலங்க, ஏன்னா நம்ம அவனில் வச்சு எடுக்கும்போது அதுவே கொஞ்சம் உப்பி வரும். அதனால மேலே டாப்பிங்ஸ் மட்டும் லைட்டாக சாக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது பசங்க கேட்டனால இந்த சாக்கோ சிப்ஸ் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ அவனில் வந்து நம்ம வச்சு பேக் பண்ணிடலாங்க. கேக் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி 350 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணிக்கணும். ப்ரீஹீட் ஆனதுக்கப்புறமா கேக் ட்ரேவை உள்ளே வச்சுட்டு மறுபடியும் சேம் 350 டிகிரி ஃபேரன்ஹீட் செட் பண்ணிவிட்டு, எங்களோட அவன் வந்து ஃபேரன் ஹீட்டில் காட்டும், அதனால 350 டிகிரி ஃபேரன் ஹீட் செட் பண்ணி 20 மினிட்ஸ் வச்சோங்க. நார்மலாக ஸ்டீமரில் இட்லி தட்டிலையும் பண்ணலாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ப்ரெஷர் குக்கரில் வேணும்னா கூட நீங்கள் கீழே உப்பு போட்டு 35 to 40 minutes வந்து கேக்கை செட் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கர்லையும் வச்சு எடுக்கலாங்க. ஃபைனல் அவுட்புட் எப்படி இருந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன்னு சொன்னேன்லங்க.
கேக் ட்ரேவை கரெக்டாக வெளியே எடுக்கிறாங்க. நான் அப்போ தாங்க கிராசரியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு உள்ளே வரும்போதே அந்த ராகியோட ஸ்மெல்லு, அந்த பட்டரோட ஸ்மெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து சர்ப்ரைஸ் தான். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை ஹஸ்பண்ட் கேக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 2 நாளைக்கு முன்னாடி ட்ரேவெல்லாம் வாங்கி வச்சுட்டு பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம தான் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சேன். ஃபைனல் அவுட்புட் சூப்பராக இருந்ததுங்க. பர்ஃபெக்டாக வந்திருந்தது. கேக்குமே அவ்வளோ சாஃப்டாக இருந்ததுங்க. நான் குட்டியாக இருந்த கேக்கை எடுத்து டேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன். அது சூடாக இருந்தனால அதை அப்படியே ஓப்பன் பண்ணும்போதே வந்துருச்சு. அப்புறம் வந்துட்டு உள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃபிங் எல்லாமே சேர்ந்து அப்படியே அந்த சாக்லேட் எப்படி கையில் ஒட்டுது பாருங்களேங்க. அதை ஓப்பன் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கேக் எல்லாம் பண்ணி சாப்பிட்றது வந்து ஹெல்த்தியாக இல்லைன்னா எனக்கு அவ்வளோ டீட்டெயிலாக தெரியாதுங்க. பட் நம்ம மில்லட்டில் பண்ணியிருக்கிறனால நமக்கு ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும். சுகருமே நம்ம ஜீனியும் யூஸ் பண்ணலை அப்படிங்கிறனால அது ஒரு டேஸ்ட்டுமே தனியாக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்குமே ரொம்ப இருந்ததுங்க.
பிடிச்சி.
ரணதீரன்லாம் எக்ஸ்ட்ரா ஒரு பைட் கொடுக்குங்கிற மாதிரி இன்னொரு கேக்கு வாங்கி சாப்பிட்டான். சூடோடவே நாங்கள் 4-5 கேக்கு சாப்பிட்டுட்டோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ் மட்டும்தாங்க வச்சுருந்தோம். ஜிப்லாக்கில் வச்சு அவனில் அடுத்து எடுத்து சாப்பிடும்போது லைட்டாக அவனில் லைட்டாக சூடு பண்ணி சாப்பிட்டோங்க நாங்கள். ராகி கோதுமை இதை ரெண்டை வச்சு தாங்க இந்த கேக் பண்ணியிருக்கோம். அவ்வளோ டேஸ்ட் அண்ட் சாஃப்டாக வந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள்ங்க.